சினிமாவில் அதை நேசித்து உழைப்பவர்கள் என்றாவது ஒரு நாள் சாதிப்பார்கள். காலங்கள் முன்ன பின்ன கூடலாம், குறையலாம். ஆனால் நேர்மையாக நேசித்து சினிமாவில் உழைப்பவர்கள் என்றோ ஒரு நாள் சாதனையாளர் பட்டியலில் வருவார்கள். அதில் முன்னுதாரணம் இவர். இவர் எடுத்த ஆரம்ப படங்கள் தோல்வியை தழுவியது. இருந்தாலும் மீண்டும் விடாமுயற்சி, உழைப்பு, சினிமா மீது உள்ள காதலால் மீண்டும் மிகப்பெரிய இயக்குநராக, நடிகராக வெற்றி பெற்று தமிழ் சினிமாவில் தனக்கென தனி இடத்தை பிடித்தவர். சினிமாவில் மெசேஜ் சொன்னால் ரசிகர்கள் இப்போதெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று இருந்த நிலையில் இவருடைய எல்லா திரைப்படங்களிலும் ஏதாவது சமூக சார்ந்த மெசேஜ் இருக்கும், சமூக சார்ந்த கருத்துக்கள் இருக்கும். அதை எவ்வாறு சொன்னால் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்வார்களோ அவ்வாறு சொல்லியிருப்பார். அவ்வாறு இவர் திரைப்படத்திற்கென்று ஒரு ஓப்பனிங்கை கொண்டு வந்த மாபெரும் கலைஞர். மக்கள் மத்தியிலும் நாகரிகமாக படம் எடுக்கக்கூடியவர் என்ற பெயரை பெற்றவர். நல்லவராகவே இவர் பல திரைப்படங்கள் நடித்ததை பார்த்துவிட்டு சில திரைப்படங்களில் கெட்டவராக நடிப்பதை மக்கள் கூட ஏன் இவர் கெட்டவராக நடிக்க வேண்டும் என்று கேட்கிற அளவுக்கு நல்ல பெயரை மக்களிடமும் ரசிகர்களிடமும் சம்பாதித்திருப்பவர். இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் என தமிழ் சினிமாவின் தனி ஆளுமை Samuthirakani அவர்களின் வரலாறை காணலாம். திரு Samuthirakani அவர்கள் 1973ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி ராஜபாளையம் அருகிலுள்ள செய்யூர் கிராமத்தில் பிறந்தார். இவர் பிஎஸ்சி ராஜபாளையம் ராஜூஸ் கல்லூரியில் கணிதம் மற்றும் அம்பேத்கர் சட்ட கல்லூரியில் இளங்கலை பட்டமும் பெற்றார். சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்ற கனவோடு சென்னை வந்தவர் மாபெரும் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் அவர்களிடம் உதவி இயக்குநராக சேர்ந்தார். அதற்கு முன்பு 1997ஆம் ஆண்டில் சுந்தர் கே விஜயனிடம் உதவி இயக்குநராக முதலில் சேர்ந்திருந்தார். அதன் பின்னர் தான் கே பாலச்சந்தர் அவர்களால் ஈர்க்கப்பட்டு அவரது 100வது படமான பார்த்தாலே பரவசம் திரைப்படத்தில் உதவி இயக்குநராக சேர்ந்தார். ஜெயா டிவியில் ஒளிபரப்பான அன்னி என்ற மெகா சீரியலில் பாலச்சந்தர் அவர்களுக்கு உதவியாக இருந்தார். சன் டிவியில் ஒளிபரப்பான அரசி மற்றும் செல்வி ஆகிய சீரியல்களில் இல்லத்தரசிகள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற சீரியல் அது. அந்த சீரியல்களிலும் அவர் பணியாற்றியிருந்தார். பாலச்சந்தர் அவர்கள் கீழ்தான் பெற்ற பணி அனுபவம் தனக்கு பல வழியில் உதவியாக Samuthirakani ஒரு பேட்டியில் கூறியிருக்கின்றார். இவ்வாறு உதவி இயக்குநராக மாபெரும் இயக்குநரிடம் பணியாற்றிய அவர் 2000 ஆண்டில் முற்பகுதியில் இயக்குநராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். எஸ்பிபி சரணுக்காக உன்னை சரணடைந்தேன் என்ற திரைப்படத்தை 2003ஆம் ஆண்டு இயக்கி டைரக்டராக முதன் முதலில் அந்த திரைப்படத்தை அறிமுகமானார். அதன் பிறகு சேரன் நடித்து உயிர் நண்பனுக்கு என்ற தலைப்பில் எடுக்கப்பட வேண்டிய திரைப்படம் கிடப்பில் போடப்பட்டது. அதன் பிறகு விஜயகாந்த் அவர்களை வைத்து நிறைஞ்ச மனசு என்ற திரைப்படத்தை எடுத்தார். அந்த திரைப்படம் பெரிய எதிர்பார்ப்புக்கு இடையில் தோல்வியை தழுவியது. இரண்டு படங்களும் பெரிதாக பேசப்படாததால் மீண்டும் திரைப்படங்களில் பணியாற்றத் தொடங்கினார். அமீர் அவர்களின் paruthiveeran திரைப்படத்தில் இணை இயக்குநராகவும் ஒரு சில காட்சிகளில் வரும் நடிகராகவும் நடித்திருந்தார். அதன் பிறகு Sasikumar அவர்கள் இயக்கிய Subramaniaburam திரைப்படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அதிலிருந்து அவர் ஒரு நடிகராக முதன் முதலில் ரசிகர்களால் அறியப்பட்டார். அதன் பிறகு 2009ஆம் ஆண்டு நாடோடிகள் திரைப்படத்தை Sasikumar கதாநாயகனாக நடிக்க இவர் இயக்கினார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. நட்பு, காதல் என்று உணர்வுபூர்வமான இந்த திரைப்படம் மக்களிடம் பெரும் வரவேற்பு பெற்றது. அதன் பிறகு போராளி என்ற திரைப்படத்தை Sasikumar கதாநாயகனாக நடிக்க அந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக மாறியது. 2014ஆம் ஆண்டு நிமிர்ந்து நில் என்ற திரைப்படத்தை இயக்கினார். ஜெயம் ரவி நடித்திருந்த இந்த திரைப்படமும் வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அதன் பிறகு தொடர்ந்து பல திரைப்படங்களில் நடிகராக நடிக்க ஆரம்பித்தார். அதேபோன்று தொடர்ந்து படமும் இயக்கினார். 2016ஆம் ஆண்டு அப்பா என்ற திரைப்படத்தில் நடித்து பாராட்டுகளை பெற்றார். வேலையில்லாத பட்டதாரியில் தனுஷின் தந்தையாக நடித்தார். தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய பல திரைப்படங்களில் இப்போதும் நடித்து கொண்டு வருகின்றார். ரஜினி முருகன், காலா போன்ற திரைப்படங்களிலும் அவர் எதிர்மறையான வேடங்களிலும் நடித்தார். 2020இல் அவர் தெலுங்கு திரைப்படமான அல வைகுந்த புறமுழுவில் நடித்தார். Samuthirakani அவர்கள் சமத்துவம் என்ற தலைப்பில் எடுக்கப்பட்ட திரைப்படமான நாடோடிகள் 2 மீண்டும் அவர் இயக்கி படம் வெளியானது. 2021இல் தெலுங்கு திரைப்படமான ஆகாசவாணியில் முக்கிய வேடத்தில் நடித்தார். வினோதயா சித்தம் என்ற படத்தையும் இயக்கினார். இதை அபிராமி ராமநாதன் அவர்கள் தயாரித்திருந்தார். இவ்வாறு தொடர்ந்து தமிழ் சினிமாவில் இயக்குநராக, நடிகராக, தயாரிப்பாளராக பல வெற்றிகளை பெற்றுக்கொண்டு வருபவர். இப்போதும் பல முன்னணி நடிகர்கள் திரைப்படங்களில் நடித்து விதவிதமான வித்தியாசமான கதாபாத்திரங்கள் நடித்து பெயரையும் புகழையும் சம்பாதித்து வரக்கூடியவர் மாபெரும் நடிகர் Samuthirakani அவர்கள். இவர் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 2001ஆம் ஆண்டு பார்த்தாலே பரவசம், 2004ஆம் ஆண்டு நிறைஞ்ச மனசு, 2006ஆம் ஆண்டு பொய், 2008ஆம் ஆண்டு Subramaniaburam, 2010ஆம் ஆண்டு Sampo Siva sampo தெலுங்கு திரைப்படம், ஷிக்கர் என்ற மலையாள திரைப்படம், ஈசன் என்ற தமிழ் திரைப்படத்தில் சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான தமிழ்நாடு திரைப்பட விருதும் பெற்றார். 2012ஆம் ஆண்டு மாஸ்டர்ஸ், திருவம்பாடி தம்பி என்ற மலையாள படம். இது இரண்டுமே மலையாள திரைப்படங்கள். சாட்டை, நீர்ப்பறவை, ஹிட்லிஸ்ட் என்ற மலையாள படங்களில் நடித்தார். 2013ஆம் ஆண்டு டி கம்பெனி என்ற மலையாள திரைப்படம். 2014ஆம் ஆண்டு நினைத்தது யாரோ, நிமிர்ந்து நில், வேலையில்லா பட்டாதாரி, வசந்தத்தின் கனல் வழிகளில், பூவரசம் பிபி, காடு ஆகிய படங்களில் நடித்தார். 2015ஆம் ஆண்டு சண்டமாரதம், செய்தியாளர், மகா என்கிற மாசிலாமணி, புத்தனின் சிரிப்பு, காவல், காமராஜ், அதிபர், பாயும்புலி, ஸ்ட்ராபெரி, பசங்க 2, தகர்ப்பு ஆகிய படங்களில் நடித்தார். 2016ஆம் ஆண்டு ரஜினி முருகன், விசாரணை, காதலும் கடந்து போகும், வெற்றிவேல், அம்மா கணக்கு, அப்பா, கரிங்குன்னம் RS என்ற மலையாள திரைப்படம், ஒப்பம் என்ற மலையாள படம், அச்சமின்றி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2017ஆம் ஆண்டு Thondan, கூட்டத்தில் ஒருவன், வேலையில்லா பட்டதாரி 2. 2018ஆம் ஆண்டு நிமிர், மதுரை வீரன், ஏமாளி, காலா, கோலி சோடா 2, மணியார் குடும்பம், 60 வயதோடு மாநிறம், ஆண் தேவதை, வடசென்னை படங்களில் நடித்தார். 2019ஆம் ஆண்டு பேரன்பு, பெட்டிக்கடை, கொளஞ்சி, ஜாக்பாட், காப்பான், நம்ம வீட்டு பிள்ளை, அடுத்த சாட்டை, சில்லு கருப்பட்டி போன்ற படங்களில் நடித்தார். 2020ஆம் ஆண்டு ஆலா வைகுந்தபுரம்லோ என்ற தெலுங்கு திரைப்படம், நாடோடிகள் 2, எட்டு திக்கும் பாரா, வால்டர், நாங்கள் ரொம்ப பிஸி ஆகிய படங்களிலும், 2021ஆம் ஆண்டு கிராக்கு என்ற தெலுங்கு திரைப்படம், புலிக்குட்டி பாண்டி, சங்க தலைவன், ஏழே ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். அதே ஆண்டு வெள்ளை யானை, தேவதாஸ் சகோதரர்கள், தலைவி, ஆகாசவாணி என்ற தெலுங்கு திரைப்படம், வினோதயா சித்தம், உடன்பிறப்பே, எம்ஜிஆர் மகன், சித்திரை செவ்வானம், எழுத்தாளர் போன்ற படங்களில் நடித்தார். 2022ஆம் ஆண்டு கொம்பு வச்ச சிங்கமுடா, பீமலா நாயக் என்ற தெலுங்கு திரைப்படம், மாறன், RRR Telugu திரைப்படம், சர்க்காரு வரிபாட தெலுங்கு திரைப்படம், தாதா, யானை, மச்சர்ல நியோஜல வர்க்கம் என்ற தெலுங்கு திரைப்படம், டொங்குலுநாறு ஜாக்ரதா என்ற தெலுங்கு திரைப்படம், காட்பாதர் என்ற தெலுங்கு திரைப்படம், பஞ்சதந்திரம் போன்ற தெலுங்கு திரைப்படங்களில் நடித்தார். 2023ஆம் ஆண்டு துணிவு, நான் கடவுள் இல்லை, தலைக்கூந்தல், வாத்தியார், தசரா, நேனு மாணவர் சார், விமானம், சகோ, குழந்தை நலமா ஆகிய படங்களிலும், 2024ஆம் ஆண்டு ஹனுமேன் என்ற தெலுங்கு திரைப்படம், சைரன், இந்தியன் 2, ஆட்டத்தை மாற்றி அமைப்பவன் என்ற தெலுங்கு திரைப்படத்திலும் நடித்தார். அதேபோன்று பல தொலைக்காட்சி தொடர்களையும் இவ்வாறு சினிமாவில் தனக்கென தனி பாணியை உருவாக்கி மக்களிடம் பெயரையும் புகழையும் பெற்றவர். நடிக்கிற கதாபாத்திரமாக இருந்தாலும் அது முக்கியமான நல்ல கதாபாத்திரமாக இருந்தால் மட்டுமே தேர்ந்தெடுத்து நடிக்கக்கூடியவர். அதே போன்று அவர் இயக்கக்கூடிய கதைகளும் சமூகம் சார்ந்த கருத்துக்களை கூறக்கூடிய கதைகளை இயக்குவார். அந்த அளவுக்கு சினிமாவை சமூகத்துக்கு நன்கு பயன்படுத்தி கொண்ட மாபெரும் கலைஞர் Samuthirakani அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.